குரோம்பேட்டை நெமிலிச்சேரி டான் போஸ்கோ பள்ளியில் தொண்ணூறு மாணவர்கள் ஒரே நேரத்தில் எழுபத்தி ஒன்பது வினாடி யோகாசனம் செய்து உலக சாதனை படைத்துள்ளனர். சென்னை குரோம்பேட்டை நெமிலிச்சேரியில் உள்ள புனித டான் போஸ்கோ மெட்ரிக் பள்ளியில் மாணவர்களிடம் யோகா குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உலக மாணாக்கர்கள் தினத்தை முன்னிட்டு யோகா உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் பத்தாம் வகுப்புகளில் பயிலும் தொண்ணூறு மாணவ மாணவியர்கள் ஒன்றிணைந்து எழுபத்தி ஒன்பது வினாடிகள் யோகாவில் கலப்பை வடிவ ஹலாசனம் யோகா செய்து சாதனை படைத்தனர். இதனை நோவா உலக சாதனை புத்தகம் உலக சாதனையாக அங்கீகரித்தது. இதனை அடுத்து நோவா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இயக்குனர் ராஜ்குமார், நடுவர் திலீபன் ஆகியோர் உலக சாதனை சான்றிதழ் மற்றும் பதக்கத்தை வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் அருட்தந்தை சி எல் சில்வஸ்டர் பிரதீப், பள்ளி தலைமை ஆசிரியர் ஜோஷுவா சங்கர் மற்றும் துணை தலைமை ஆசிரியர் பெரியதாய் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு கத்தோலிக்க மறை மாவட்டம் புனித டான் போஸ்கோ உயர்நிலைப் பள்ளி, செங்கல்பட்டு மறை மாவட்டத்தை சார்ந்த இந்த பள்ளியின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட எங்களுடைய பள்ளியிலிருந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஏறக்குறைய இந்த ஆண்டு வரை நூறு சதவீத பத்தாம் வகுப்பு தேர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பள்ளியினுடைய விருது வாக்கை நான் சற்று இங்கே உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறேன். லேர்ன், லவ் அண்ட் லிபரேட். கற்றுக்கொள், அன்பு செய், சமூகத்தை விடுதலை செய் என்பதுதான் எங்கள் பள்ளியினுடைய விருது வாக்காக இருக்கிறது. எனவே பிள்ளைகள் கற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக அனுபவம் நிறைந்த ஆசிரியர்கள், ஆர்வமுள்ள ஆசிரியர்கள் இன்முகத்தோடு பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய நிறைகளோடும் குறைகளோடும் பிள்ளைகளை பார்த்துக் கொள்ளுகிற அனுபவம் நிறைந்த ஆசிரியர்களை எங்கள் பள்ளி பெற்றிருக்கிறது. அதனுடைய விளைவாக பிள்ளைகளுடைய நல்வாழ்விற்காக, சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக நாங்கள் ஏறெடுத்திருக்கிற இன்னொரு மிகப்பெரிய ஒரு முயற்சி, பிள்ளைகளுடைய உடல் நலனிலே நாங்கள் அக்கறையோடு இருக்கிறோம். அதன் வழியாக அவர்கள் சமூகத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதனுடைய நினைவாக நோவா உலக சாதனை, அதோடு சேர்ந்து இன்று எங்களுடைய பிள்ளைகள் யோகா என்கிற ஒரு மாபெரும் கருவியை தங்களுடைய கையில எடுத்து இன்று மிகப்பெரிய ஒரு உலக சாதனையை மேற்கொள்கிறார்கள். எனவே அந்த பிள்ளைகளை நான் வாழ்த்துகிறேன். அதிலே எனக்கும் பங்கு இருக்கிறது, எங்களுடைய பள்ளி நிர்வாகத்திற்கும் பங்கு இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வாய்ப்பிற்கு உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
இப்போ இதுல எத்தனை குழந்தைகள் வந்து கலந்துக்கிறாங்க. என்ன எவ்வளவு நேரம் யோகா செஞ்சு இந்த சாதனை படைக்கிறாங்க? படிக்கிறீங்க, இன்னைக்கு என்ன உலக சாதனை படைக்கிறாங்க?
நான் ஆர் கேரல் ஜாய்ஸ். நான் டான் பாஸ்கோ ஸ்கூல்ல படிக்கிறேன். இந்த ஸ்கூல்ல படிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா எங்க ஸ்கூல்ல படிப்பு மட்டும் இல்லாம நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் செய்றாங்க. அதுல ஒண்ணுதான் இன்னைக்கு நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட் எங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் செய்ய போற யோகா. அது இந்தியாவோட எழுவத்தொன்பதாவது சுதந்திரத்தை முன்னிட்டு இவங்க இங்க தொண்ணூறு பேர் யோகா செய்ய போறாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த எங்க ஸ்கூலுக்கு நாங்க ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.
ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் ஹாலாசனா செய்கிறோம் அப்படின்ட்டு.
Okay start.
நான் என் பேர் வந்து கே தனுஷ்யா. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் சென்ட் டான் பாஸ்கோ ஸ்கூல்ல. நான் இந்த ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இங்க வந்து ஸ்டடீஸ் மட்டும் இல்லாம நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் சொல்லி கொடுக்குறாங்க. அதுல ஒன்று தான் இன்னைக்கு நம்ம யோகா செவன்டி நைன் இண்டிபெண்டன்ஸ் டேவை முன்னிட்டு யோகாசனம் பண்றோம். செவன்டி நைன் செகண்ட்ஸ் வந்து அந்த ஆசனத்தை வந்து பண்றோம், ஹாலாசனா பண்றோம். மொத்தமா வந்து நைன்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் பண்றோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
Okay sir.
எல்லாருக்கும் வணக்கம். என் என் பையன் வந்து டான் போஸ்கோ ஸ்கூலில் படிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து படிப்பு மட்டும் இல்லாமல் யோகா, ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதில் நூற்றுக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யோகாவில் கலந்துட்டு படிப்பு மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான எல்லா விஷயம் நல்லா பண்ணி தராங்க. யோகா பண்ணதுனால உடம்புக்கு, மனசுக்கு எல்லா ரீதியான இதுவும் நல்லபடியாக வரும்ன்ட்டு ஸ்கூலோட பிரின்ஸிபல் சொல்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா அழகாக பண்ணாங்க. இதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மேலும் மேலும் இது போல் பண்ணதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஊக்கத்துவமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
அக்கா போலாங்க.
வணக்கம். டான் ஸ்கூல் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஜனனியோட அம்மா பேசுகிறேன். இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே. இந்த வருஷம் யோகா வந்து என் பொண்ணு ஜாயின் பண்ணியிருக்கா. என் பொண்ணு ரொம்ப வந்து உடம்புலாம் வளைக்க மாட்டா. இப்போ வந்து நல்லா யோகாவால் நல்லா ஆக்டிவாக இருக்கா. ரொம்ப ஸ்லோவாக தான் இருப்பா. இப்போ நல்லா துரு துருன்னு இந்த யோகாவால் நல்லா ஆக்டிவாக இருக்கா. ஸ்கூலும் எஜுகேஷனும் சரி, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியும் சரி, எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்கு.
இப்போ உங்க பொண்ணு இந்த யோகால கலந்து உலக சாதனை படைக்கிறாங்க. இது எப்படி இருக்கு? எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஓ, ரொம்ப சந்தோஷம். அவெல்லாம் பண்ணுவாளான்னு நல்லா யோசிச்சேன். அதுக்கு முக்கியமான காரணம் பிடி மிஸ். உண்மையா நல்லா யோசிச்சேன், இவளாம் அந்த காலை வளைச்சு பண்ணுவாளான்னு யோசிச்சேன். ஆனா உண்மையா சூப்பரா அவ்வளவு நேரம் ஹோல்ட் பண்ணியிருந்தாலே பெரிய சந்தோஷம் எனக்கு அது பார்க்கும் போதே. Thank you.
அப்படி.
ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். டான்ஃபான் ஸ்கூல் மெட்ரிகுலேஷன்ல வந்து என் பொண்ணு மேகவர்தினி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவ வந்து ஆக்டிவா இந்த என்னது யோகா பண்றதுல ரொம்ப சந்தோஷம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் இதுல எல்லாம் ரொம்ப இதுவா சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி மேம் வந்து அழகா சொல்லி கொடுத்து பசங்க இந்த இந்த ரெக்கார்டு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம்.